நண்பர்களே வணக்கம். குடியாத்த குமரன். இந்த ஒரு பைத்தியக்காரன் ஒருத்தக்கிறான் இல்லை, அவனை பைத்தியக்காரன் கூட சொல்ல முடியாது, காரிய பைத்தியக்காரன். இந்த பனையூர் பங்களாக்குள்ளேயே தண்ணி பொண்ணுன்னு வாழ்ந்துன்னுக்கிறானே, இந்த பொந்துக்குள்ளேயே இந்த அரசியல் பண்ணுறான் பாருங்க. எவனோ எழுதி கொடுத்து இவன் படிப்பான், இவன் அறிக்கை வெளியிடுவான், இவன் சமூக வலைத்தளங்களை வெளியிடுவான். அதாங்க அந்த தற்குறி, அந்த பொம்பளை பொறுக்கி, அந்த குடிகார நாயருக்கு நானே நடிகர் விஜய். ஆமாம், அவன் இப்போது சமீபத்தில் சென்னையில் நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் எங்கள் திராவிட சுடர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவு திருவிழா நடத்தினார். அதை இவன் என்ன சொல்றான், திமுக நடத்தியது அறிவு திருவிழாவா இல்லை அவதூறு திருவிழாவான்றான். யாரு? இந்த புறம்போக்கு பையன், ஜாடு மாடு பாடுகா லக்காடி பாடுஸ் பையன் இந்த விஜய் பார்த்தா அவன் சொல்றான். அதாவது திமுக நடத்தின அறிவு திருவிழா அது எவ்வளோ பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க விழா. எத்தனை இளைஞர்கள், எத்தனை இளம் பெண்கள், எத்தனை இளைஞர்கள், மாணவ மாணவிகள் எவ்வளோ அற்புதமாக பேசுனாங்க. அறிவுபூர்வமான விஷயங்கள் அங்கே பேசப்பட்டது. அண்ணல் அம்பேத்கர் குறித்து, தந்தை பெரியார் குறித்து, அறிஞர் அண்ணா குறித்து, தலைவர் கலைஞர் குறித்து, நமது அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலினுடைய அரசியல் வாழ்க்கை வரலாறு, திராவிட இயக்க வரலாறு, இவைகளெல்லாம் பேசப்பட்ட ஒரு அறிவு திருவிழா. அதை இவன் அவதூறு திருவிழான்றான். அப்புறமா என்ன சொல்றான், பவளவிழா பாப்பா நீ பாசாங்கு காட்டால் ஆகாது பாப்பா, நீ நல்லவர் போல் நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்குது பாப்பான்னு உங்க அத்தா இவன் சொல்றான். யாரு? விஜய். இதெல்லாம் இவன் சொல்றான்னு நினைச்சுக்கிறீங்களா? அடுத்து என்ன சொல்றான், 1969க்கு பிறகு அவதூறு அரசியலும் ஊழல் அரசியல் தான் திமுக செய்த மூளை மங்கி போச்சான் திமுக. யாரு? ஓமாடா இவன் சொல்றான். யாரு? உங்க அத்தா இவன் சொல்றான், விஜய் சொல்றான். இன்னும் முழுமையா நாங்கள் விமர்சிக்கவே ஆரம்பிக்கல, திமுகவை நாங்கள் இன்னும் முழுமையாக விமர்சிக்கவே ஆரம்பிக்கல, இந்த விமர்சனத்துக்கே எங்களை பார்த்து அப்படியே கலங்கி போயிடுச்சு திமுகன்னு இவன் பேசுறான். யாரு? இந்த பாடூஸ் பேசுறான். ஏன்டா உனக்கு இதெல்லாம் தெரியாது, இதெல்லாம் எப்படி? ஓ, ஆதவர்ஜுனா எழுதி கொடுத்தானா? அந்த திருட்டுல ஆர்டர் சீட் விற்கிற ஆதவர்ஜுனா இந்த பிளாக் டிக்கெட் விற்கிற விஜய் எழுதி கொடுத்தா அத்தவன் படிக்கிறான், அத்தவன் படிக்கிறான். உனக்கு இதெல்லாம் தெரியாதே. அவன் தற்கொலை நடிகர் குடிகார பையன் அந்த பொம்பளை பொறுக்கி அந்த படூஸ் அந்த லக்காடி பையன் விஜய்க்கு என்ன தெரியும்னா, கீர்த்தி சுரேஷனுடைய ஜட்டி சைஸ் என்ன, பிரா சைஸ் என்னன்னு சொல்லுவான். த்ரிஷானுடைய ஜட்டி சைஸ் என்ன, பிரா சைஸ் என்ன என்னன்னு சொல்லுவான். அடுத்து அவங்க கூட படுத்து கிடக்குறாங்க பாரு, 6 மணிக்கு மேலே நைட்டு 12 மணி 1 மணி வரைக்கும் அவங்க கூட ஜல்சா பண்றாங்க பாரு படுக்கறையில். அவங்களுடைய உள்ளாடை சைஸ் எல்லாம் என்னன்னு கேட்டால் சொல்லுவான், இவங்க உங்க ஜட்டி சைஸ் இது, இவங்க உங்க பிரா சைஸ் இதுன்னு. ஆனா உனக்கு இதெல்லாம் தெரியாது. பவளவிழா பாப்பா நீ பாசாங்க காட்டால் ஆகாது பாப்பா, நீ நல்ல ஒரு போல் நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்குது பாப்பா உங்க ஆத்தா. இது வந்து இவனுக்கு யார் எழுதி கொடுக்குறான் தெரியுமா? ஆதவ் அர்ஜுனா எழுதி கொடுக்குறான்.
அவனை செருப்பு அடிச்சா சரியா போகுது. ஒரு அறிவு திருவிழா என்பது எவ்வளவு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க விழாவை மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் நடத்தினார். அத்தை இவன் வந்து கேலி கிண்டலும் பேசுறான்னா, ஏண்டா டே புறம்போக்கு, உன்னால் நடத்த முடியுமா அறிவு திருவிழா? நீ நடத்துறிய மாநாடுன்னு சொல்லி ஒரு 20 நிமிஷம் பேசிட்டு போறிய, எவனோ எழுதி கொடுத்தது. ஆனா ஒன்னு சொல்றேனா டேய் விஜய், அறிவு திருவிழாவை அவதூறு விழான்னு சொல்லி எல்லாம் நீ பேசுற இல்ல, என்ன சொல்றது, ஒன்னு சொல்லிட்டா டேய், உன்னை அரசியல்ல சுடுகாடுல எடுத்துன்னு போய் விட போறது யாருன்னு கேட்டா ஆதவ் அர்ஜுனா. எழுதி வச்சுக்கோ, குடியாத்த குமரன் சொல்றேன், நான் உண்மைதான் பேசுவேன். உன்னை அரசியல் எடுத்துன்னு போய் சுடுகாடுல விட போறது யாருன்னு கேட்டா ஆதவ் அர்ஜுனா. அவன் ஆதவ் அர்ஜுனா யாருன்னு கேட்டா அவன் அரசியல்ல பிம்பு கூட்டி கொடுக்குறவன். இந்த பாம்பே ரெட் லைட் ஏரியாவுக்கு போனா வெளியே நின்று ஒருத்தன் கூப்பிடுவான், ஆவு சாப் ஆவு சாப் அந்தர் ஆவு சாப் சோட்டா சோட்டா லடுக்கி சாப் ஆவு சாப் அந்தர் ஆவு சாப் 10 சால் சாப் 10 சால் சாப் ஆவு சாப் சோட்டா சோட்டா லடுக்கி சாப் राजस्थानी होना काश्मीरी होना हरियाणा होना क्या होना साहब, अरे कश्मीरी है साहब, इंग्लैंड का है लंदन का है, क्या वो लड़की होना साहब, अंदर आओ साहब अंदर आओ साहब अंदर आओ सर, 500 rupees साहब, 1000 rupees साहब, आओ साहब आओ साहब. புறாக்கு ஒருத்தன் கூட்டி கொடுப்பான். அந்த ரெட் லைட் ஏரியா வெளியே உட்காந்து எல்லாரும் உள்ளே கூட்டிட்டு போவான். அந்த வேலை அரசியலில் பார்க்குறவன் யாருன்னு கேட்டால் கொம்மாலாம் இவன் ஆதவ் அர்ஜுனா. அவன் சொல்லி நீ திராவிட முன்னேற்ற கழகம் இளைஞரணி அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் நடத்திய அறிவு திருவிழாவை அவதூறு விழான்னு சொல்லி அந்த விழாவை பற்றி பேசுறதுக்கு உங்க அத்தா உனக்கு என்னடா தகுதிக்குது? 41 பேரை கொலை பண்ண கொலகாரம் புறம்போக்கு நீ, வத்தா வையால 41 பேர் கொலை பண்ண கொலகார நீ, நீ வந்து அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் நடத்தின அறிவு திருவிழா வந்து நீ பேசுற, 69 பேருக்கு ஊழல்னு சொல்ற. உங்க அம்மால நீ என்ன விலங்கு பூச்சி பாத்தியாடா? உங்க ஒக்கால ஓலி உங்க அத்தா. டேய் விஜய், நீ விலங்கு பூச்சி பாத்தியா ஊழல்? ஏண்டா 300 ரூபாய் டிக்கெட்டு 3000 ரூபாய் 4000 ரூபாய் விற்கிற புறம்போக்கு பையன் திமுக ஊழல் கட்சின்னு சொல்றியா? ஏண்டா வெளிநாட்டுக்காரங்க வரி கட்டாத புறம்போக்கு பையன் நீதிமன்றம் உன்னை காரி துப்பிச்சு திமுக ஊழல் என்றியா? 3000 4000 இன்கம் டேக்ஸ் கட்ட பலாயிரம் கோடிகள் லண்டன்ல சொத்து சேர்த்து வச்சுக்கிற புறம்போக்கு பையன் நீ பார்த்து திமுக ஊழல் கட்சி என்றியா? அவதூறு விழாவா அறிவு விழா? அவதூறு விழா. டேய் புறம்போக்கு நாயே, உன்னை சுடுகாட்டில் புதைக்காம அவன் ஆதவ அர்ஜுனா தூங்க மாட்டான். அதை கண்டிப்பா நாங்கெல்லாம் பார்த்து உனக்கு பால் ஊத்துறோம், பால் ஊத்துறோம்.